மத பாகுபாடு இல்லாத மும்மதத்தினர் கொண்டாடிய விநாயகர் சதுர்த்தி விழா. திண்டுக்கல் மாவட்டம் மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நான்காம் ஆண்டு மும்மதத்தைச் சேர்ந்தவர்கள் கொண்டாடும் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் என பாகுபாடு இல்லாமல் அனைவரும் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடர்பாடுகளும் ஏற்படாமல் அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் திண்டுக்கல் மாநகர தலைவர் துரைகணகன் மணிகண்டன் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. இந்த விழாவில் இஸ்லாமியர், கிறிஸ்தவர், இந்துக்கள் என பாகுபாடு இல்லாமல் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டனர்.
புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. ஞான தேவியின் கணவன் புதனாம் ஞான வன்மையும் கை சேரும்.